என்னடா விருந்தாடி வந்தேன் பொண்டாட்டிய கருத்தாங்க வர்ற செலவு வர்ற செலவு எல்லாம் நான் பாத்துக்கிறேன் நீங்க வேணும் கவலைப்படுறேன் வயிற்று வலிக்கு இங்கேருங்க என்னங்க அவரே ஃப்ரீயா பார்த்து தரா நம்ம சாமி என்ன மாட்டுக்கு போற மாட்டுக்கு போற ஊசியை கொண்டது இல்ல இல்ல வாங்க டாக்டர் இல்ல ஐயா சார் அது மாட்டு பாக்கு ஐயோ யானை குதிக்குதுடா அது மாட்டுக்கு போற ஊசி சார் வாங்க ஏமா சேனா ஊசி போறாங்க

பெஃபனே உத்தி மொத்தம்மே நேர்போச்சு கொளுத்த சோறியா. ஏய் இது முட்டை கரு கலந்து ஐயோ முட்டை கரு எங்கடா செக்アップ பண்ற? ஏய் தம்பி நீ மோத நெஜ்ஜமாவே டாக்டர் தானா? இங்க வாเวં. என்ன பழம் கொண்டு வந்திருக்க ஆமா. அடே மூதேவி இது காadle முத மாட்டியா? எங்க எங்க ஹாஸ்பிடலுக்கு வர்றவங்க பூரா கடையில் பழம் தான் தருவோம். பழம் தருவோம். காadleக்கு நானோ பல்லி சேர்த்து உங்களுக்கு பழம் தருவோம். பக்கத்துல வாமா உங்களுக்கு உடம்பு முடியல முடியா? சார் பக்கத்துல சார் கூபுற போமா

ஆவிருதம் என்ன பண்ணிட்டீங்க இங்க ஒரு ஆவிருதம் பண்ணனாங்கங்க வகுறப்ப முட்டி உள்ள இருக்கு ஒரு சார் சடேடுறங்க அம்மா மாதிரி சார் வாங்க ஐயோ மடுவே குடிக்குறான்டா சார் சார் ஏலா நீ அப்படி சட்டே கண்டுங்க சார் ஓவனா கண்டு தேடுறனா தம்பி இவங்க போயிட்டு வேற டாக்டர் வர சொல்லுங்கடா இவங்க மோஸ்ட் போஸ்ட் மாடம் பண்றவங்க போல பந்தேல இருந்து என் வயித்த கிளிக்கணும் புலக்கணும் உட்காருங்க பட்டன கழட்டணும் உட்காருங்க இல்ல ஏதா ஆணி இருக்க மாதிரி இருக்கு இரு ஆணி அது ரெண்டும் ஜி ஆணி மேல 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 உட்காருங்க மேல உட்காருங்க ஹலோ

டிராக்டர் வேசமாவது போட்டு வந்து பொம்பளை எல்லாம் தொட முடியாது அதுக்கு விட மாட்டேன்டா சார் நீங்க உழைச்சதுக்கு தாங்க சம்பளம் அது நீங்களே வச்சுக்கங்க ஏற்கனவே கொடுத்துருக்காங்க இதெல்லாம் காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டு போன இளைஞர்கள் இது யார் யார் ஏ

பாட்டுக்கு பாட்டெடுத்தே நாம் பாடுவத கேட்டாயோ துள்ளி வரும் வெள்ளலையே நீ ஓ அவ்வளோதே மறி மறந்து போச்சு முண்டைக்கு அவ்வளோதான் ஐயா நீங்க ரூம்ல ரிஸ்ட் எடுங்க போங்க ரிஸ்ட் போங்க மாலை ஓட்டியலா வனம் மாலை ஆ குருமா கட்ட வேண்டிய கட்டுங்க அந்த போ இதை இளவு அடி கஞ்சி கலையை கொண்டு கலை எடுக்க போகையிலே அடி கஞ்சி கலையை கொண்டு களை அடிக்க போகையிலே கண்ணம்மா கலை அடிக்கும் வேலையிலே கண்ணம்மா அதுக்கடுத்து என்னன்னு எனக்கு தெரியலம்மா கண்ணமா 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 கண்ணம்மா என்னமா என்னமா சின்னமா என்னமா கண்ணமா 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 கண்ணம்மா

அவங்க ரெண்டு பேருக்கு எத்தனாம் தேதி புரட்டாசி முப்பது அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்க தொழில் சரியா இருக்காண்டு குத்துரா இல்லை இல்லை குத்துரா குத்துரா

என்னையும் திங்க விடுங்கடா நானும் திங்கல என்ன அடே அடே நானும் இன்னும் திங்கலடா வேடிக்கை தான்டா பாக்குறேன் வந்தால இந்த அதுலயே உட்காந்துக்க கமாண்டர் நீங்க குத்துங்க இந்த நண்பர்கள் குரூப் நண்பர்கள் சமையல் குரூப் அண்ணாவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் நூறு செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள் அதனைத் தொடர்ந்து

புதுக்கோட்டை மாவட்டம் கலவம் புதுக்கோட்டை இருந்து கலவம் சூத்தியம்பட்டி எனது சொந்த அன்பு சொந்தங்கள் எனக்காக இரண்டாயிரம் ரூபாய் அன்புள் பழங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குள்ளின் சாரும் நன்றி நன்றி வணக்கம் அடி மனசிருந்தரிதிற படத்தை அடி மனசு இருந்த புக்கு வாடி பாடி தாடி டேய் ஏர்க்கடி எங்க வாசன வந்து கையை வச்சு அது மொச்ச மொச்ச சொல்லுங்க

ரெண்டு பேரும் அம்மா கூப்பிடுது அங்க போய் விளையாடுங்க அப்பா விளையாண்டு வர போ பாடுங்க ரானா கவுரி விளாண்டுப்பா அம்மா கிட்ட பாடு இல்லை உன்னிட்ட பாடு போட்டு இப்போ என்னடா கிட்டி அடிக்க திடுறேன் கண்டா வர சொல்லுங்க ஏ கண்டா வர சொல்லுங்க